சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், எட்டாவது நாளாக தொடர்ந்து வருகின்ற Israel மற்றும் ஈரானுக்கு இடையிலான சண்டையில் Iran கிளஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தி இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலிய மருத்துவமனை மீதான Iran தாக்குதலை தொடர்ந்து கொந்தளித்து போயிருக்கின்ற Israel ஹமேனியை உயிருடன் நடமாட விடமாட்டோம் என்று சபதம் செய்திருக்கிறது. இதேபோல Israel Iran போரில் ஹிஸ்புல்லா இணையுமாக இருந்தால் பெரும் விளைவுகள் ஏற்படும் என்று அமெரிக்கா எச்சரித்திருக்கிறது. மறுபுறம் ஈரானின் புசேர் அணுமின் நிலையம் மீதான தாக்குதலுக்கு எதிராக Israel ஐ ரஷ்யா கண்டித்திருக்கிறது. இதேபோன்று இந்த போர் நடந்து வருகின்ற நிலையில் உலகம் இரண்டு முகமாக பிளந்திருக்கிறது. இதில் Israel உக்கு எந்தெந்த நாடுகள் ஆதரவாக இருக்கின்றன, ஈரானுக்கு எந்தெந்த நாடுகள் ஆதரவாக இருக்கின்றன என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இறுதியாக உலகம் இரண்டாக பிளவுபட்டிருக்கின்ற அதே நேரம் ஈரானுக்குள்ளும் ஹமேனியோடு நெருங்கியவர்களே ஹமேனியினுடைய ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்து வருகிறார்கள். இந்த விடயங்கள் குறித்து தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். மத்திய கிழக்கில் முக்கிய நாடுகளாக விளங்கி வருகின்ற இரண்டு நாடுகள் Israel Iran இடையே தற்போது கடும் மோதல் நடந்து வருகிறது. ராணுவ நடவடிக்கையில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஈரானில் இதுவரைக்கும் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்து முன்னூற்றுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்ததாகவும் மனித உரிமைகள் அமைப்பு ஒன்று கூறியிருக்கிறது. பலியானவர்களில் இருநூற்றி அறுபத்தி மூன்று பேர் பொதுமக்கள் என்று தெரிய வந்திருக்கிறது. மறுபுறம் Iran கொடுத்து வருகின்ற பதிலடியில் Israel இல் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கானோர் காயங்களுடன் அவதிப்பட்டு வருகிறார்கள். உலகையே பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்ற இந்த தாக்குதல்கள் எட்டாவது நாளாக இன்றும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் Israel மீது Iran சரமாரி தாக்குதலை நடத்தி வருகிறது. Israel இன் குடியிருப்பு பகுதிகளில் சேதத்தை அதிகம் ஏற்படுத்தும் வகையில் ஏவுகணைகளுக்குள் சிறிய ரக குண்டுகளை வைத்து குண்டுமழையை Iran பொழிந்திருக்கிறது. கடந்த ஒரு வாரமாக மோதல் நடைபெற்று வருகின்ற நிலையில் முதல் முறையாக இத்தகைய கிளஸ்டர் குண்டுகளை Iran பயன்படுத்தி இருக்கிறது. எனினும் இது தொடர்பாக Israel தரப்பிலிருந்து இதுவரைக்கும் எந்தவிதமான ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடியாக Israel உம் தீவிர தாக்குதலை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்தகைய நிலையில் டெல் அவிவ் அருகே மருத்துவமனை ஒன்றில் Iran ஏவிய ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து கொந்தளித்து போயிருக்கின்ற Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் ஈரானின் அயதுல்லா அலி ஹமேனியை உயிருடன் விடுவதாக இல்லை என்று கொக்கரித்திருக்கிறார். Israel மருத்துவமனை மீதான தாக்குதலுக்கு ஹமேனி பொறுப்பேற்க வேண்டும் என்றும் Israel காட்ஸ் தெரிவித்திருக்கிறார். கோழைத்தனமான ஈரானிய சர்வதிகாரி பதுங்கு குழியின் ஆழத்தில் அமர்ந்து கொண்டு Israel இல் இருக்கின்ற மருத்துவமனைகள் மற்றும் குடியிருப்பு கட்டிடங்கள் மீது ஏவுகணைகளை வீசுகிறார். அவை மிகவும் கடுமையான போர்க்குற்றங்கள். ஹமேனி தன்னுடைய குற்றங்களுக்கு பொறுப்பேற்கப்படுவார் என அமைச்சர் ஹாட்ஸ் சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் Israel ராணுவம் தங்களால் இயன்ற அனைத்தையும் மேற்கொண்டு ஹமேனியை பழிவாங்கும் எனவும் ஹாட்ஸ் சபதம் செய்திருக்கிறார். Israel உக்கு கடும் அச்சுறுத்தலாக நீடித்து வருகின்ற ஈரானுக்கு எதிராக தாக்குதலை உக்கிரப்படுத்த வேண்டும் என தாமும் பிரதமர் netanyahu வும் ராணுவத்தை அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தெற்கு Israel இல் இருக்கின்ற ஒரு மருத்துவமனையை Iran தாக்கியது. அது இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் உளவுத்துறை தளம் என்றும் சுகாதார வசதி அல்ல என்றும் Iran விளக்கம் அளித்திருக்கிறது. சோரோகா மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள இஸ்ரேலிய ராணுவ கட்டளை மற்றும் புலனாய்வு தளம் மற்றும் ராணுவ புலனாய்வு முகாம் ஆகியவை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று Iran தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய மருத்துவமனை தாக்கப்பட்டதை போர்க்குற்றம் என்று சொல்லி வருகின்ற Israel ஹமாஸ் படைகளை ஒழிப்பதாக கூறிக்கொண்டு காசாவில் இருக்கின்ற மொத்தம் முப்பத்தி ஆறு மருத்துவமனைகளை குண்டு வீசி ஒன்றுமில்லாமல் தரைமட்டமாக்கி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் Israel Iran போரில் ஹிஸ்புல்லா இணையுமாக இருந்தால் பெரும் விளைவுகள் ஏற்படும் என்று அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஈரானுக்கும் Israel உக்கும் இடையே நடந்து வருகின்ற மோதலில் ஈரானின் ஆதரவு பெற்ற ஆயுத குழுவான ஹிஸ்புல்லா இணைந்தால் மிகவும் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்று அமெரிக்கா கடுமையாக எச்சரித்திருக்கிறது. Iran மற்றும் Israel இடையே கடந்த ஏழு நாட்களாக தாக்குதல் தீவிரமடைந்திருக்கின்ற நிலையில் சிரியாவுக்கான அமெரிக்க சிறப்பு தூதரும் துருக்கிக்கான தூதருமான தாமஸ் பராக் பெய்ரூட்டில் லெபனான் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ஹிஸ்புல்லாவின் நெருங்கிய கூட்டாளியான லெபனான் நாடாளுமன்ற சபாநாயகர் நபி பெர்ரியை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பராக், Iran Israel மோதலில் ஹிஸ்புல்லா இணைந்தால் என்ன நடக்கும் என்ற கேள்விக்கு இதுகுறித்து அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சார்பாக நான் உறுதியாக கூற முடியும். சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் குறிப்பிட்டது போல இந்த போரில் ஹிஸ்புல்லா தலையிடுவது அவர்களுக்கு ஒரு மோசமான முடிவாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். Iran மீது Israel நடத்திய தாக்குதல்களை ஹிஸ்புல்லா அமைப்பு கடுமையாக கண்டித்திருக்கிறது. மேலும் ஈரானின் தலைமைக்கு முழு ஆதரவையும் தெரிவித்து ஈரானின் உச்சத்தலைவர் அயதுல்லா அலி ஹமேனிக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் ஹிஸ்புல்லா கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. எனினும் இந்த போரில் நேரடியாக தலையிடுவது குறித்து ஹிஸ்புல்லா வெளிப்படையான எந்த அச்சுறுத்தலையும் இதுவரை விடுக்கவில்லை. கடந்த ஆண்டு Israel உடனான போரில் ஹிஸ்புல்லா பெரும் இழப்புகளை சந்தித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அப்போரில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். மேலும் ஆயிரக்கணக்கான ஹிஸ்புல்லா போராளிகளும் உயிரிழந்திருக்கின்ற நிலையில் Israel Iran போரில் ஈரானுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா களமிறங்குமா என்ற மிகப்பெரிய கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதற்கிடையே ஈரானின் புசேர் அணுமின் நிலையத்தின் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் செர்னோபில் போன்ற பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்று ரஷ்யாவின் அணுசக்தி நிறுவனத்தின் தலைவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். குறித்த அணுமின் நிலையத்தை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒருவர் அறிவித்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவ அதிகாரி ஒருவர் இந்த அறிக்கையை தவறு என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தம்மால் தற்போது உறுதி செய்யவோ மறுக்கவோ முடியாது என்றும் அந்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார். புசேர் ஈரானின் ஒரே இயங்கும் அணுமின் நிலையமாகும். இது ரஷ்யாவால் கட்டப்பட்டது. புசேர் அணுசக்தி நிலையத்தில் கட்டுமான வேலைகளில் ஈடுபடுகின்ற ரஷ்ய தொழிலாளர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று Israel ரஷ்யாவுக்கு உறுதியளித்திருப்பதாக வியாழக்கிழமை அதிகாலையில் புடின் பத்திரிகையாளரிடம் கூறியிருந்தார். இந்நிலையில் ரஷ்யாவின் அரசு அணுசக்தி நிறுவனத்தின் தலைவர் ரோசாட்டம் அணுமின் நிலையத்தை சுற்றியுள்ள நிலைமை ஆபத்து நிறைந்ததாக இருப்பதாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் ஈரானில் செயல்படுகின்ற முதல் மின் அலகில் தாக்குதல் நடத்தப்பட்டால் அது செர்னோபிலுக்கு இணையான பேரழிவாக இருக்கும் என்றும் எச்சரித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சோவியத் உக்ரைனில் உள்ள செர்னோபில் என்ற இடத்தில் ஒரு அணு உலை வெடித்த சம்பவம் உலகின் மிக மோசமான அணுசக்தி பேரழிவு என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் தற்போதைய சூழலில் புசேர் மீதான தாக்குதல் மிக மோசமானதாகவும் ஒரு கொடுஞ்செயலாகவும் இருக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். Iran மீது Israel தாக்குதல் நடத்தியதன் பின்னர் ரஷ்யா தன்னுடைய சில நிபுணர்களை புசேரிலிருந்து வெளியேற்றி இருக்கிறது. இருப்பினும் நூற்றுக்கணக்கானோர் தற்போதும் புசேரில் சிக்கியிருப்பதாக ரஷ்யா கூறுகிறது. அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை மற்றும் சட்டவிரோதமானவை என்று ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவாவும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி புசேர் அணுமின் நிலையத்தின் பாதுகாப்பு குறித்து ரஷ்யா குறிப்பாக அக்கறை கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சூழ்நிலையில் ராணுவ தலையீட்டிற்கு எதிராக அமெரிக்காவை எச்சரிக்க விரும்புவதாக குறிப்பிட்டிருக்கின்ற அவர், இது உண்மையிலேயே கணிக்க முடியாத எதிர்மறையான விளைவுகளை கொண்ட மிகவும் ஆபத்தான நடவடிக்கையாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். Israel Iran போர் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் உலக நாடுகள் தற்போது இரண்டாக பிரிந்து கிடக்கிறது. Israel ஐ வெளிப்படையாக ஆதரித்து வருகின்ற அமெரிக்கா Iran மீது சாத்தியமான தாக்குதலுக்கு கூட தயாராகி வருகிறது. மறுபுறம் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் மோதலில் தலையிடுவதற்கு எதிராக அமெரிக்காவை எச்சரிக்கின்றன. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஈரானை வெளிப்படையாக ஆதரித்திருப்பதோடு Israel உடனடி போர் நிறுத்தத்திற்கு தயாராக வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் சர்வதேச மோதல்களை தீர்ப்பதற்கு ஒருபோதும் போர் சரியான வழியல்ல என்று கூறிய ஜின்பிங் அமைதியான பேச்சுவார்த்தைகளின் அவசியத்தை வலியுறுத்துகிறார். அது மட்டுமன்றி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் ஒரு மணி நேர தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு சீன ஜனாதிபதி பேச்சுவார்த்தைகளின் அவசியத்தை சுட்டிக்காட்டுகிறார். இதற்கிடையில் ரஷ்யா அமெரிக்காவுக்கு நேரடி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அமெரிக்கா Israel உக்கு போரில் உதவினால் அதன் விளைவுகள் மிகவும் அபாயகரமாக இருக்கும் என்று ரஷ்யா கூறுகிறது. இந்த எச்சரிக்கை முக்கிய உலக வல்லரசுகளுக்கு இடையேயான பிளவுகள் எவ்வளவு ஆழமாகி வருகின்றன என்பதை காட்டுகிறது. முன்னதாக சீனாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் போரை முடிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். ஈரானின் அணுசக்தி பிரச்சினையை தீர்க்க ஒரு ராஜதந்திர தீர்வை அவர்கள் கோருகிறார்கள். மேலும் ஜனாதிபதி புடின் ஐக்கிய அரபு அமீரக தலைவர்களுடன் தொலைபேசியில் நிலைமையை பற்றி விவாதித்திருக்கிறார். இதற்கிடையில் America, Saudi Arabia, Germany, Canada, பிரித்தானியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகள் Israel ஐ ஆதரித்து ஈரானின் அணுசக்தி திட்டத்தை எதிர்க்கின்றன. மறுபுறம் ரஷ்யா, சீனா, ஈராக், லெபனான், பாகிஸ்தான், துருக்கி மற்றும் எகிப்து ஆகியவை ஈரானை ஆதரிக்கின்றன. இவ்வாறு உலகம் தற்போது இரண்டு முகமாக பிரிந்திருக்கிறது. இந்த நிலையில் ஈரானில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் அயதுல்லா அலி ஹமேனியினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும். அதற்கு எந்த வழியை வேண்டுமானாலும் பின்பற்றலாம் என்று ஹமேனிக்கு நெருக்கமான ஒருவர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அயதுல்லா அலி ஹமேனியின் ஆட்சிக்கு அவரது குடும்பத்திற்குள்ளேயே எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. அவரது சொந்த மருமகன் மக்மூத் மொரட்ஹானி ஹமேனியின் ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று கூறி வருகிறார். இவர் யாரென்றால் அயதுல்லா அலி ஹமேனியின் சகோதரியின் மகன். நான் எப்போதும் போரை ஆதரித்தது கிடையாது. ஈரானில் இப்போது நடக்கின்ற இஸ்லாமிய குடியரசு அரசை வீழ்த்துவதே அங்கு அமைதிக்கு வழிவகுக்கும். இந்த ஆட்சியை அகற்ற எது வேண்டுமானாலும் செய்யலாம். Israel உடனான ராணுவ மோதல் வருத்தத்திற்குரியது. ஆனால் சீர்திருத்தம் செய்தல், நிலைமைக்கேற்ப வளைந்து கொடுத்தல் உள்ளிட்டவற்றை விரும்பாத ஒரு அரசுக்கு இது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. உண்மையில் ஈரானின் நிலை இப்படியானதற்கு வருந்துகிறேன். அதேவேளையில் ஹமேனியை கொல்வதால் ஆட்சி உடனடியாக மறைந்து விடுமா என்றால் அது இன்னும் ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. எனக்கும் ஈரானில் உள்ளவர்களுக்கும் இடையேயான தொடர்புகள் மறைந்துவிட்டது. ஈரானில் சமூக வலைதளங்களுக்கு கட்டுப்பாடு இருப்பதால் நண்பர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஆனால் சமீப காலமாக ஈரானில் நடக்கின்ற ஆட்சியின் பலவீனத்தை பார்த்து பலரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த ஆட்சி எவ்வளவு சீக்கிரம் முடிகிறதோ அவ்வளவுக்கு ஈரானுக்கு நல்லது. இந்த மோதல் ஈரானில் நடக்கும் ஆட்சியை வீழ்த்துவதுடன் முடிவுக்கு வர வேண்டும். இல்லையென்றால் அது பெரிய தோல்வியாக அமையும். ஏனென்றால் இந்த ஆட்சியாளர்கள் மீண்டும் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள். இது மக்களைத்தான் பாதிக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த மக்மூத் மொரட்ஹானி அயதுல்லா அலி ஹமேனியின் ஆட்சியை விமர்சிப்பது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பும் பல முறை அவரது ஆட்சியை விமர்சனம் செய்திருக்கிறார். சர்வதிகாரமாக ஆட்சி செய்வதாக பல முறை குற்றம் சாட்டியிருக்கின்ற நிலையில் தற்போது அவரது ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று அவர் பரபரப்பாக அழைப்பு விடுத்திருக்கின்றமை தற்போதைய சூழலில் முக்கியத்துவம் பெறுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.